காதலர் தினம், வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்ற இன்னைக்கு உலகம் முழுக்க ரோஸ், சாக்லேட், கிஃப்ட்ஸ்னு அன்பை கொண்டாடுறாங்க. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த காதல் அல்லது அன்பு அப்படிங்கிற உணர்வை உண்டாக்கினது யார்? சினிமா இயக்குனர்களா? கவிஞர்களா? இந்த காலகட்டத்தில் என்னவோ அதுதான் காதலை தீர்மானிக்கிறதா இருந்தாலும், இந்த காதலை அல்லது அன்பை இதை டிசைன் பண்ணினது கடவுளுங்கிறத நாம மறந்துடக்கூடாதுங்க. இன்னைக்கு இந்த அன்போட அர்த்தமே மாறிப்போச்சு. எனக்கு பிடிச்சிருந்தா ஓகே, பிடிக்கலைன்னா பிரேக்கப் அப்படின்னு ஆயிடுச்சு. கடவுள் டிசைன் பண்ணின அந்த ஒரிஜினல் லவ் ஸ்டோரி என்னன்னு தெரியுமா? அது ஒருவனுக்கு ஒருத்தி, One Man one Woman. ஆனா இங்க தான் ஒரு பெரிய கேள்வி வருது. பைபிள்ல விசுவாசத்தின் தகப்பன்னு சொல்லப்படுற ஆபிரகாமுக்கு ரெண்டு மனைவிகள். தேவனுக்கு பிரியமான தாவீதுக்கு பல மனைவிகள். ஞானமுள்ள சாலமோனுக்கோ கணக்கே இல்லைங்க. இப்போ கடவுள் மனசு மாறிட்டாரா? அவங்க செஞ்சதெல்லாம் சரினா, நாம ஏன் இப்பவும் ஒருவனுக்கு ஒருத்தின்னு நிக்கிறோம்? இத புரிஞ்சுக்க நாம மனுஷங்க எழுதின கலாச்சாரத்தை பார்க்க கூடாது. திருமணத்தை உருவாக்கின அந்த உருவாக்குனவரின் மேனுவலை, அதாவது கிரியேட்டர்ஸ் மேனுவலை பார்க்கணும். பழைய ஏற்பாட்டுல பலதார மணம், பாலிகமி நடந்திருந்தாலும், இயேசு கிட்ட இதை பத்தி கேட்டப்ப அவர் எந்த குழப்பமும் இல்லாம Reset பட்டனை அழுத்துறாரு. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்துல இயேசு சொல்றாரு, ஆதியிலே அவர்களை சிருஷ்டித்தவர் ஆணும் பெண்ணுமாகத்தான் சிருஷ்டித்தார். அதனால ஒரு ஆணும் பெண்ணும் சேரும்போது அவங்க இனி தனித்தனி ஆட்கள் இல்ல, ore mamsam, ஒன் ஃபிளஷா இருக்காங்க. இதுதான் கடவுளுடைய ஒரிஜினல் டிசைன். சரி, ஏன் ஆணும் ஆணும் சேரக்கூடாது? இல்ல ஏன் ஒரு ஆண் பல பெண்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாது? இதுக்கு பதில் சொல்ல பைபிள் ஒரு சூப்பரான உதாரணத்தை, மெட்டஃபோரை தருது. எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்துல பவுல் சொல்றாரு, திருமணங்கிறது சும்மா ஒரு சமூக ஒப்பந்தம் இல்ல, அது கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் இருக்கிற உறவின் அடையாளம். இப்போ ஒரு சின்ன கணக்கு போட்டு பாருங்க. கிறிஸ்து தலை, சபை சரீரம். தலை இல்லாம சரீரம் இயங்காது. சரீரம் இல்லாம தலைக்கு செயல்பாடு இல்லை. இது ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு முழுமையான சரீரம். இந்த தலை பிளஸ் சரீரம் ஃபார்முலாவை வச்சு மற்ற உறவுகளை செக் பண்ணி பாருங்க.
ஓரினச் சேர்க்கை. ரெண்டு தலைகள், டூ ஹெட்ஸ் சேர்ந்தா, இல்ல ரெண்டு சரீரங்கள், டூ பாடிஸ் சேர்ந்தா அது இயற்கையான உடல் அமைப்பு கிடையாது. அங்கே ore mamsamங்கிற முழுமை வராது. அதே போல பலதார மணம், பாலிகமி. ஒரு தலைக்கு ரெண்டு மூன்று சரீரங்கள் இருந்தா அது பார்க்கவே விசித்திரமா இருக்கும். அதனால தான் பைபிள்ல பலதார மணம் பண்ணின ஆபிரகாம் வீடா இருக்கட்டும், தாவீது வீடா இருக்கட்டும், அங்க நிம்மதியே இல்லைங்க. சண்டையும் பொறாமையும் தான் மிஞ்சிச்சு. கடவுள் சில நேரங்கள்ல அதை அனுமதிச்சிருக்கலாம். ஆனா அது அவரோட பெஸ்ட் திட்டம் கிடையாது. இங்கே தான் இந்த வேலண்டைன்ஸ் டேக்கான ஒரு சீக்ரெட் இருக்கு. பைபிள்ல கணவன் தலைன்னு சொன்ன உடனே அது அதிகாரம் பண்றதுக்காகன்னு நினைச்சிடாதீங்க. கிறிஸ்து சபைக்கு தலையா இருந்து என்ன செய்தார்? அதிகாரம் பண்ணாரா? இல்ல. கிறிஸ்து சபையை நேசித்து அதற்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அப்போ ஒரு உண்மையான கணவன், எ ட்ரூ ஹஸ்பண்ட் என்பவன் யார் தெரியுமா? தன் மனைவிக்காக எதையும் தியாகம் செய்ய தயாரா இருக்கிறவன் தான். தலை சரீரத்திற்காக உயிரையே கொடுக்கும். இதுதான் உண்மையான காதல். இதுதான் ரியல் வேலண்டைன்ஸ் லவ். கடைசியா, நீங்க சிங்கிளா இருந்தாலும் சரி, திருமணமானவங்களா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. திருமணங்கிறது கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் இருக்கிற உறவை காட்டுற ஒரு நிழல் மட்டும்தான். நீங்க திருமணம் ஆகாதவரா இருந்தா நீங்க முழுமை அடையாதவங்கன்னு அர்த்தம் இல்லை. பவுல் அப்போஸ்தலன் கூட கல்யாணம் பண்ணிக்கல. ஆனா அவர் தேவனுக்காக வாழ்ந்தார். திருமணம் ஒரு வரம்னா தனித்திருப்பதும் தேவனுக்காக ஊழியம் செய்ய கிடைத்த ஒரு வரம்தான்னு அவரே ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்துல சொல்லியிருக்காரு. ஸோ இந்த காதலர் தினத்துல உலகம் காட்டுற போலியான அன்பை தேடாதீங்க. கிறிஸ்து நம்ம மேல வச்சிருக்கிற அந்த மாறாத அன்பை தேடுங்க. உங்க வாழ்க்கை துணைக்காக ஜெபம் பண்ணுங்க. கடவுள் உங்களுக்கான ஒரு அழகான லவ் ஸ்டோரியை எழுதி வச்சிருக்காரு.